அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, நீங்கள் எல்லாருமே தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பல அற்புதமான சேர்க்கைகளெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை வந்து பிரபஞ்சமானது அமைச்சு கொடுத்துருக்குது. யார் ஒருத்தங்க இந்த நாளில் ஒரு சின்ன அளவுலையாவது பணவரவுக்காக பரிகாரங்கள் செய்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து அது கை மேலே பலன் கொடுக்கும், நல்ல ஒரு பணவரவு உண்டாகும் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளில் அப்படி என்ன சிறப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதத்தின் முதல் தேதி, வைகாசி மாதத்தின் பதினெட்டாம் தேதி, நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை. மேலும் இந்த முதல் தேதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்திய ஒரு சேர்க்கையோடு வந்திருக்குது அப்படின்னே சொல்லலாம். என்னென்ன சேர்க்கையோடு சேர்ந்து வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதியானது இருக்குது. அதுவும் வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது நம்ம வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அதையெல்லாம் முருகப்பெருமானிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததா இது ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்குது. ஞாயிற்றுக்கிழமைங்கிறது சூரிய பகவானுக்கு உரிய ஒரு நாள். அவருக்குரிய என்னன்னு பார்க்கும்போது ஒன்று. கரெக்டாக இந்த ஒன்றாம் தேதி ஒன்றுங்கிற எண் கொண்ட ஞாயிற்றுக்கிழமையில வர்றது சிறப்பு. அடுத்ததாக இன்னைக்கு ஆறு ஆறு அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது, ஒன்பது ஒன்பது அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து இந்த நாளை ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாகவே மாற்றி இருக்குது. ஏற்கனவே இந்த விசேஷம் பொருந்திய நாளில் குளிக்கும் தண்ணீர் பரிகாரம்னு ஒரு தனி வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதுலேயே மாதம் முழுக்க பணவரவு வந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா கையில் வந்து எழுத வேண்டிய ஒரு சிம்பல் குறித்தும் சொல்லியிருப்பேன். அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மதியம் வரக்கூடிய ஒரு மணி பதினோரு நிமிடங்கள் அப்படிங்கும்போது ஒரு மூணு வார்த்தை மட்டும் சொல்ல சொல்லி பதிவில் சொல்லியிருப்பேன். அது ரொம்ப ரொம்ப சொல்கிறதுக்கு சிம்பிளாகவே இருக்கும். எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் தாராளமாக அதையே சொல்லிடலாம். அடுத்தது இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாட்டுக்குரிய சஷ்டி திதியாக இருக்கிறதுனால செல்வ வளம் அதிகரிப்பதற்குண்டான ஒரு வரி மந்திரம் குறித்து ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் வெறும் ஆறு முறை சொன்னீங்க அப்படின்னாவே போதும், அற்புதமான பணவரவு மாதம் முழுக்க ஏற்படும்னு சொல்லலாம். அடுத்தது இன்னைக்கு காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதில் கற்பூரவள்ளி இலை இன்னைக்கு ஒன்று கிடச்சிச்சினாலும் நீங்கள் தான் கோடீஸ்வரின்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அது செய்முறை விளக்கத்தோடு அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருப்பேன். யார் ஒருத்தங்க இன்னைக்கு அதை செஞ்சாலும் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு பண வரவில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பண வரவு உண்டாகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ நான் மேலே சொன்ன அந்த வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானதுன்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் மாதம் முழுக்க பணவரவு உண்டாவதற்கான அற்புதமான பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான் தேவைப்படுது. இந்த ஒரு ரூபாய் அப்படிங்கிறது அதிகப்படியான செல்வத்தை ஈர்த்து கொடுக்கும், மகாலட்சுமி தாயாருக்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். ஏன் இங்கே காசை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பணம் தான் பணத்தை ஈர்க்கும். அதுக்காக தான் இந்த நாணயத்தை வந்து நம்ம பயன்படுத்துகிறோம். ஏன் ஒரு ரூபாய் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒன்றுங்கிற எண் அதிக எனர்ஜி இருக்கும். நான் முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒன்றாம் தேதி வந்து ஒன்றுங்கிற ஞாயிற்றுக்கிழமையிலேயே வந்திருக்குது அப்படின்ட்டு. அதனால தான் இந்த காசை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி இதை சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு நல்லா ஒரு கிளாத்து வச்சு தொடச்சிக்கோங்க. இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் முழுக்க பணவரவுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால ஒரு சில வீடுகளில் அசைவம் வந்து செஞ்சுருப்பீங்க, சாப்பிட்ருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தாலும் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வரக்கூடிய இந்த ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். ராகு காலம் அப்படிங்கிறது மாலை நான்கு முப்பதுலேருந்து ஆறு மணிக்கு இடையே உள்ள நேரம். அடுத்து யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் பன்னிரெண்டு மணியிலேருந்து ஒன்று முப்பதுக்கு இடையே உள்ள நேரம். இது ரெண்டை மட்டும் ஸ்கிப் பண்ணிட்டு இரவு பன்னிரெண்டு மணிக்குள்ளே எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். எங்கேருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் நாணயம் மட்டும்தான். இப்போ இதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா கூட உங்கள் பர்ஸ்லேருந்து ஒரு ரூபாவை எடுத்து உங்கள் கையில் வச்சுட்டு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்ய செய்ய தொடங்கிடலாம். மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. எதை பற்றியும் ஒரு சிந்தனைகள் வந்து வச்சுக்காதீங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. பணம் நம்மக்கிட்ட இல்லை இல்லைங்கிற மாதிரி யோசிக்காமல் இனி நம்மக்கிட்ட பணம் சேரும், நிறைய வந்து சேர்ந்துட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாசிட்டிவான எண்ணத்தை மனசில் கொண்டு வந்துக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணீர் குடிங்க. அதன் பிறகு இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இதை நல்லா உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையிலையும் வச்சுட்டு தேய்ங்க. இதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். இது நம்ம உள்ளங்கையில் இருக்கக்கூடிய சக்கராவை வந்து ஆக்டிவேட் செய்வதற்கு உதவும். அதன் பிறகு உங்களுடைய ஆள்காட்டி விரல், அதுவும் வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், ரைட் ஹேண்டினுடைய பாயிண்டிங் ஃபிங்கர், இது வந்து குரு விரல் அப்படின்னு வந்து சொல்லுவோம். குரு பார்த்தால் கோடி நன்மைன்னு வந்து சொல்லுவோம். அதனால் இந்த விரலை பயன்படுத்தி இப்போ இந்த நாணயத்தில் நம்ம காலையில் நான் பதிவில் கூட காட்டியிருந்தேன் ஃபெகு சிம்பல் அப்படின்னு. ஏன் இந்த சிம்பிளே அதிகமாக பயன்படுத்துகிறோன்னா, இது வந்து சுக்கிரனுக்குரியது. இந்த ஜூன் மாதம்ங்கிறது ஆறாவது மாதம் அப்படிங்கிறதுனால சுக்கிரனுக்குரிய எண் ஆறு. இங்கே எல்லாமே மேட்சாக வர்றதுனால தான் ஏதாவது ஒரு இடத்துலையாவது இந்த சிம்பிளை நீங்கள் யூஸ் பண்ணணுன்ட்டு தொடர்ந்து ஒவ்வொரு பதிவுலையும் இந்த சிம்பிளை பற்றி நான் சொல்கிறேன். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் இந்த காசில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அதாவது இந்த காசில் உங்கள் விரலை பயன்படுத்தி இந்த ஃபெகு சிம்பிளை வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. வரைஞ்சிட்டு இப்போ இது உங்களுடைய இடது கையினுடைய சுக்கரமேட்டு பகுதி, அதாவது கட்டை விரலுக்கு கீழே உள்ள இந்த பகுதியில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ வலது கை கொண்டு மூடிக்கோங்க. கண்களை மூடி நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை நீங்கள் பதினோரு முறையும் சொல்லலாம், அல்லது ஒரு முறை சொன்னீங்கன்னாலும் போதும், அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். அது என்ன வார்த்தைன்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். கான்வலக்ஸா, கான்வலக்ஸா, கான்வலக்ஸா. இது பார்த்திங்கன்னா இத்தாலியன் சுவிட்ச் வேர்டுங்க. மணி அட்ராக்ஷனுக்காகவே இதை வந்துட்டு பயன்படுத்துவாங்க.
இதை வந்துட்டு நம்ம சொல்லணும். உங்களுக்கு எவ்வளவு முறை சொல்ல தோணுதோ அவ்வளவு முறை நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் மனசுக்கே வந்து போதும் அப்படின்னு வந்து தோணும். அப்போ நீங்கள் இதையே ஸ்டாப் பண்ணிக்கலாம். அப்படியே கண்களை மூடி உங்ககிட்ட நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி, பர்ஸில் நிறைய பணம் இருக்கிற மாதிரி, வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்கள். அந்த பணத்தை வச்சு உங்களுடைய தேவைகளெல்லாம் பூர்த்தி செஞ்சுட்ட மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அதன் பிறகு இந்த காசை ஒரு பேப்பரில் மடிச்சோ இல்லை பர்ஸ்லேயே ஒரு தனி ரேக்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இது இந்த மாதம் முழுக்க செலவாகாத மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்த மாதம் இதை வந்துட்டு நீங்கள் மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கோ கோவில் உண்டியலில் போடுறதுக்கோ பயன்படுத்திக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான அதே சமயத்தில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரத்தை எல்லாருமே இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.